Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ரொம்ப ரொம்ப அருமையான சுவையான side dish recipe பார்க்க போகிறோங்க. இந்த side dish பார்த்தீங்கன்னா குக்கரில் 3 விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த side dish ஒன்று செய்து வச்சுக்கிட்டேன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த side dish வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான side dish recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ side dish செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் 4 சேர்த்துக்கலாம். நல்ல பழுத்த பழமாக சேர்த்துக்கங்க. இதில் கத்திரிக்காய் 150 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணியுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 300 ml சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு வாட்டி. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுடலாங்க. 3 விசில்லே நல்லா நமக்கு காய்கறிலாம் நல்லா வெந்துருங்க. இப்போ 3 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இது தண்ணியை வடிச்சிட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பருப்பு சட்டியில் மசிச்சு எடுத்தாச்சுங்க. இது கூடவே இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க வைக்கிறேன். இது கொதிக்க வைக்கும்போது இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு 1/4 டம்ளர் தண்ணீரில் நல்லா கரைச்சிட்டு கட்டிக்கிற இல்லாமல் சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டுங்க. சாம்பார் பொடி சேர்க்கும் போது கருகிடும், அதனால் சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் இப்போ நம்ம கடையில் இந்த தாளிப்பு கலவையை சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கலவையை சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொச்சி வரட்டுங்க ஒரு 3 நிமிஷம் போல். இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் கொச்சிருச்சிங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கத்திரிக்காய் தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடை, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.